அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் 20 முதல் May 20, 2024 மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயமும் துணிச்சலும் போட்டி போட்டு வெற்றியும் லாபமும் தரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். பயமும் துணிச்சலும் போட்டி போட்டு வெற்றியும் லாபமும் தரும். ஸோ இதாங்க உங்களுக்கான அறிவுறுத்தல். இப்போ ரெண்டுமே இருக்கும், பயமும் துணிச்சலுமே இருக்கும். பொதுவில் நீங்கள் பேசிக் நேச்சர் பயந்தாங்குழி தான். ஏன்னா புதன்கிறது அது பயந்தாங்குழின்னு சொல்கிறத கூட தப்பாக எடுத்துக்கிறாங்க. அது ஒரு சுபாவங்க, அவ்வளோதான். பயந்தாங்குழிகள் அப்படின்னாக்கா அது மட்டமாக எடுக்க வேண்டியதில்லை. பெரிய வீரன் அப்படின்னாக்கா அது பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் பயந்தாங்குழின்னு சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அது அக்செப்ட் பண்ணுங்க. முதல்ல நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிட்டால் அந்த பயம் போகும். நம்ம பயந்தாங்குழின்னு தெரியிறப்ப இதுக்கெல்லாம் தேவையில்லாமல் பயப்படக்கூடாது. ஏன்னா கடவுள் இருக்கார், நம்ம நல்லவன் தானே, நம்ம நல்லபடியாக இருக்கோம்ல, நல்லது தானே செய்கிறோம், அந்த உணர்வு வந்துடும். அப்படியே நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஈகோ அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதுதான் உங்களுக்கு உள்ள பிரச்சனை. அது பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ ஆண் புதன்கிறதால அப்படி தோணும். பேச்சு பிரம்மாண்டமாக இருக்கும், ஆ ஊம்பிங்க, ஆனால் பயம் இருக்கும் அதில். அதனால தான் அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. இப்போ பயமும் துணிச்சலும் போட்டி போட்டுன்ட்டேன். துணிச்சலும் வரும். ஏன்னா மூன்றாம் இடத்ததிபதி முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறார். பயத்துக்கு புதன், அவர் நீச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெற்று போயிருக்கார். நீ ஒரு குழப்பம், குடியாரம் போல் ஒரு குழப்பம், பொதுவிலேயே பயம் உள்ளவர்கள். அண்ட் எப்படிலாம் இருக்கிறப்ப எங்கே நம்மளால் முடியுமா, சூழல், சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்பு இருக்குமா நம்ம செய்கிறதுக்கு, அப்படி இப்படின்னு பல வகையில் உங்கள் வித்தை திறமை மேலேயும் ஒரு பயம் குழப்பம்லாம் வரும். என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியான சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இந்த பூர்வ பாக்கியஸ்தானம் வலுக்குது. ஆனால் பயம் இருக்கும். எட்டாம் இடத்ததிபதிக்கான வேலையும் ஆட்சியாக இருக்கிற அந்த சனி பகவான் செய்வார்ல.
அப்போ பயமும் துணிச்சலும் போட்டி போடணும். பயத்தை கொடுக்கறதுக்கு புதன் அண்டு சனி, துணிச்சலை கொடுக்கறதுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். பயத்துக்கு லைட்டாக அந்த குருவையும் சேர்த்துக்கலாம். 11ஆம் பாவத்தில் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குமான்னு ஒரு பயம் குழப்பம் வரும். ஆனால் 1/5க்கு அப்புறம் அந்த குரு பகவான் விரைய குருவாக வருகிறார், கவனம் தேவை. அதுக்குள்ளே ஏதாவது கிடைக்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் செஞ்சுக்கலாம். நீடித்த இதுக்கு செய்கிறத ஒரு வருஷம் சென்று செஞ்சுக்கணும். இல்லாட்டி ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் சென்று யோசித்து பண்ணிக்கணும். இல்லை நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா தைரியமாக ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி இப்போ இது சிக்கல். இதுலேயும் தெளிவு இல்லாமல் Astro Mind therapy அன்புள்ளங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் ப்ரீவியஸ் வீடியோவில் பிரம்மாண்டமாக சொல்லி பர்சன்டேஜ் வந்து அதிகமாக கொடுத்துருக்கீங்க, அடுத்து வரக்கூடிய வீடியோவில் அங்கே 90%ங்கிறீங்க, இங்கே 30%ங்கிறீங்க, குழப்புறீங்க, உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையே போயிடுச்சு அப்படின்லாம் சில கமெண்ட்டை பார்க்குறேன். அவங்க அறியாமை நினச்சி சிரிப்பு தான் வருது. நீங்கள் அந்த பயிற்சி வீடியோவை பார்த்துக்கணுங்க. குரு பயிற்சி அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான வீடியோ, உச்ச சூரிய பயிற்சிக்கான வீடியோன்னா அது ஒரு மாதம்தான் உச்ச வீட்டில் இருக்கும். ஒரு அடிப்படை நான் அதுலேயே டேட்டு கொடுத்துருப்பேன். நீங்கள் ஒழுங்காக பார்த்தா தானே, இழுத்து இழுத்து விட்டு அப்படி பார்த்துட்டு இதில் ஃபாஸ்ட் உலகத்தில் இருந்துக்கிட்டு இதில் வேறு கமெண்ட்ஸ் போடக்கூடாதுன்னு சொன்னாலும், ஏன்னா இன்ட்ரொடக்ஷன்லேருந்து பார்த்துக்கணும். வீடியோ பார்க்கணுன்னு முடிவு பண்ணிங்கன்னா முழுமையாக அமைதியாக அப்சர்வ் பண்ணுறப்ப தானே கிடைக்கும். மெயினாக இப்போ இந்த மிதுனத்துக்கு நான் சொல்கிறேன்னா நீங்கள் தான் புத்திசாலிகள், பரபரப்பு ஆளுங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி ஊம்பிங்க. இப்போ வேறு 10, 11ஆம் பாவகங்கள் வழுக்குது. 10ஆம் இடத்துல 3 கோள்கள். ஆனால் அந்த சுக்கிரன் ஒரு 4 நாள்லேயே 11ஆம் இடம் வரார். 5ஆம் இடத்ததிபதி 11ல் வரப்போ சூப்பராக பேராசையான விஷயங்களும் நடக்கும். அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறதால கொஞ்சம் ரெண்டு இருக்கும். ஜாக்கிரதையாக தான் செஞ்சுக்கணும், இல்லாட்டி விரயமாகிடும். ஏன்னா அவன் விரயத்திற்கும் வேலை பார்ப்பான். கொஞ்சம் நிதானமாக செயல்படுறப்ப, ஏன்னா பயமும் இருக்குது துணிச்சலும் இருக்குங்கிறப்ப கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு செஞ்சுக்கணும். ரெண்டுமே ஆபத்து. எதுவுமே ஒரு அளவோடு இருந்தால் தான் நல்லது. அப்படி பண்ணுறப்ப இந்த மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதை தான் பிரித்து பார்க்கணும். மாத வீடியோவா சுக்கிரனும் இந்த ஒரு அது ஸ்டார்டிங்லேயே சொல்லுவேன், இதுலேருந்து இது வரைக்கும் அவர் உச்சமாக பயணிப்பார் அப்படின்னு. அதை இழுத்து விட்டு பார்த்தீங்க இல்லை யாராவது கமெண்ட்ஸில் இந்த இடத்துல தான் வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இங்கே இன்ட்ரொடக்ஷன் கொடுத்தா தானேங்க ஒரு முகப்பு, இந்த வீடியோ எதற்காக, இதுலேருந்து உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்லாம் அது ஆரம்பத்துலேருந்து பார்த்தா தானே. அதில் பெரிய இன்டெலிஜென்ட்டாக நான் சொல்லியும் சில பேர் முட்டாள்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி this அதாவது அந்த ராசி பேரை போட்டு அது அந்த இது இந்த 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 ராசி இந்த நிமிஷம் இந்த செகண்ட்ஸில் ஸ்டார்ட் ஆகுது அப்படி இப்படியே அதை போட்டு வச்சுருக்காங்க. அப்போ அவங்க அப்படி கிளிக் பண்ணிட்டு போனாக்கா ஒன்றும் தான் புரியாது. கமெண்ட்ஸ் அதனால தான் நெகட்டிவாக வருது. அதை யோசிக்கணும். இப்போ மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள், நான் சொன்ன மாதிரி பயம் வந்தாலும் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு துணிச்சல்ல திமிராவும் பிஹேவ் பண்ண வேண்டாம். அது ஏன்னா தைரியத்துக்குரிய கோள் ஏற்கனவே வாய்ச்சவடால் ஓவராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ சூரியனும் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப பெரிய அதிகாரம் கிடச்சிருச்சுன்னா ஆடக்கூடாது. பெரிய அளவுக்கு அதிகாரிகள், பெரிய ஆட்கள், நட்பு கிடச்சிருச்சுன்னு ஆடக்கூடாது. நீங்கள் அது செய்வீங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னா நீங்களாவே சூரியனாக மாறிடுவீங்க. அது ஜோதிடத்திலேயே இருக்குங்க. ரொம்ப நெருங்கிய பாகையில் அந்த புதன் வந்து சூரியனை ஜெயித்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது கிரக யுத்தம்பாங்க. யுத்தத்தில் ஜெயிச்சிருந்துச்சுன்னா சூரியன் போலயே புதன் வேலை பார்ப்பார். சூரியனுடைய பவரை எடுத்துகிட்டு வேலை பார்ப்பார். புதன் இப்படி அப்படி உள்ள கோள், அலிக்கோள் அப்படின்லாம் சொல்லுவேன்ல, பயந்தாங்குழின்னு வேறல சொல்கிறேன்ல. ஆனால் அதிகாரமாக செயல்பட வைப்பார். Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஜெப தியானத்தை பண்ணிட்டீங்கன்னா ஓவராக பண்ண மாட்டீங்க, அமைதியாக வேலை பார்ப்பீங்க. பெரிய அளவுக்கு சிக்கல் வராது. உழைப்பை போடணும். ஏன்னா ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா பரவாயில்லைங்கன்னு தான் இருக்கார். உழைச்சாதான். அப்போ நீங்கள் அமைதியாக வேலை பார்க்கணும். வெறும் வாய்ச்சவடால ஆவுன்னு பேசிகிட்டு இருந்தால் காரியம் நடக்காது. பெரிய அளவுக்கு லாபம், அந்தஸ்து, மரியாதை உயர்வது, தொழில் வேலை ரீதியாக நல்ல இந்த முன்னேற்றங்கள் கிடைப்பது, இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. தைரியமாகவே செயல்படுங்க. பயத்தையும் ஓவராக நினச்சி கவலைப்பட வேண்டியதில்லை. தைரியமாக செயல்படணுங்கிறதால ஒவ்வொரு அசட்டு துணிச்சல், அது ஒரு தைரியத்தில் யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு ஒரு தெளிவில்லாமல்லாம் பேசுனீங்கன்னா அது பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதை பண்ணாமல் இருந்துட்டாலே இந்த மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பெரிய அளவுக்கு வெற்றியும் லாபமும் கிடைக்கும். போட்டி போட்டுட்டு கொடுக்கும். பயந்துக்கிட்டே நீங்கள் சில இதை ஒதுக்கியிருப்பீங்க, அது பெரிய அளவுக்கு லாபமாக வந்திருக்கும். நல்ல வேளை அதை நம்ம கொடுத்துருந்தா வம்பு, இன்றைக்கி இன்ன ரேட்டு போகுது, ஒரு இடமா இருக்கட்டும் இல்லை ஒரு செயலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதுக்கு தான் அந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும். இந்த கடவுள் மேல் அதீத நம்பிக்கை, இன்னும் அந்த படைத்தவனை மேல் நம்பிக்கை வைத்து கொள்ளணும். பார்த்துட்டு வச்சுட்டு நீங்கள் பண்ணுறப்ப நான்கிற அகங்காரம் கம்மியாகும். ஏன்னா குரு பயிற்சி உங்களுக்கு சுமாராக இருக்குது. விரய குருவாக வர்றதால ரொம்ப அவசியமான சுப விரயங்களை பண்ணிக்கணும். பிள்ளைங்களுக்கு படிப்பு அது அவசியம்தான். கடனை கடனை வாங்கி ஏதோ ஒன்று இடத்த விற்றோ ஏதாவது பண்ணி படிக்க வைக்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணி கொடுக்கறது பண்ணிக்கலாம். இது மாதிரி அவசியமான செலவு பண்ணணும். இப்போ போய் நான் அதை பெரட்ட போகிறேன் உருட்ட போகிறேன்னு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, பெரிய ஏதாவது வேறு ஏதாவது செய்கிறதெல்லாம் வேண்டாம். இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு அலைச்சலும் வச்சுக்கக்கூடாது. ஓவராக விரயம் வர்ற மாதிரி ரிஸ்க் எடுக்கிற மாதிரி வேலைகளையும் வைத்துக்கொள்ளக்கூடாது ஒரு ஒரு வருஷத்துக்கு. அது குரு பயிற்சிக்கான இது.
அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் ஒரு 4 நாள்லேயே வந்துடுறதால நல்லாவே இருக்குங்க. ஆனால் அவனே 12ஆம் இடத்ததிபதியாக வர்றதால வந்த லாபத்தை அப்படியே விரயம் பண்ணி விட்டுருவார். ஏன்னா 12ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறப்ப லாபத்துக்கு வேலை பார்த்து அவன் இயல்புப்படி அதை உங்கள் புத்தியை வித்தியாசமாக செயல்பட வச்சு விரயம் பண்ணி விட்டுருவார். அதனால் சுப விரயங்களாக பண்ணிக்கணும். நல்ல வீடு கட்டுறது, பரம்பரைக்கே இது பண்ணுற மாதிரி அப்படிலாம் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் 11/5/24 வரைக்குமே அந்த நீச்ச வீட்டில் தான் இருக்கார். வக்ரம் பெற்று போய் தான் இருக்கார். அது சூப்பராக இருக்கும். பெரிய அளவு பயப்பட வேண்டாம். நீங்கள் தான் குழம்பிகிட்டு இருப்பீங்க. வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கலாம் நான் ஒரு வீடியோ. அதனால தான் உங்களுக்கு ரெண்டும் வருது, பயமும் வருது, துணிச்சலும் வருது. இல்லை நான் யார்ரா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே குழப்பம் வரும். ஸோ மீன புதனாக இருக்கக்கூடிய அவர் மேஷ புதனாக 11ஆம் இடம் வர்றது 11/5/2024 தான் அவங்க வர்றார். கடைசி ஒரு 9 நாட்கள் தான் அவர் இடப்பெயர்ச்சி ஆகிறார். 11ஆம் பாவம் வர்றது நல்லது தான். சூரியனோட இணைந்து நிபுணத்துவ யோகத்தை கொடுப்பார். அண்டு சூரியனும் 15/5/24 வரைக்கும் அங்கே இருக்கார். அதனால் இந்த மாதம் மிதுன லக்னம் மற்றும் மிதுன ராசி அன்புள்ளங்கள் உணர்வுகள் ரீதியில் சூழல்கள் வழியாக இப்படியும் அப்படியும் உள்ள சூழல் தான் இருக்கும். உங்கள் இயல்பே இப்படி தான் இருந்தாலும் வெற்றியும் லாபமும் வரும்ட்டேன், நோ நெகட்டிவ். ஸோ எப்படி இப்படி ஒரு குழப்பம்லாம் வர்றப்ப நீங்கள் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணாமல் ஒரு சமநிலையில் இருக்கிறதுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுங்கள். இன் அடிஷன் டு that ஒரு 10 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது ஒரு குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு உட்காந்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பெரிய அளவுக்கு வெற்றியும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.